Welcome to Golden Peak. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம sbo வில் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிப்போம். ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கலாம். ஆல்ரெடி சேவில் இருக்குது, அதனால் ஆட்டோமேட்டிக் லாகின் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம sbo கம்பெனி வந்து பேன் கார்டு சம்மந்தமாக ரெண்டு கண்டிஷன் வச்சுருக்கு. அது என்னென்னா, ஒரு பேன் கார்டு நம்பரை பயன்படுத்தி அதிகபட்சம் மூணு ஐடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, பேன் கார்டில் இருக்கிற நேமும் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேமும் சேமாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ரெண்டு கண்டிஷன். இதை கரெக்டாக கவனத்தில் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஐடி மூணு ஐடி வச்சுருக்கவங்க இதை பற்றி யோசிக்கலாம். ஒரே ஐடி தான் இருக்குன்னா இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ வாங்க பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுவோம். அப்டேட் பேங்க் டீட்டெயில்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ இது டச் பண்ணுங்கள். ஸோ இப்போ உள்ளே போயிடுச்சு பேங்க் டீட்டெயில். இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர், கரெக்டான அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. ஜஸ்ட்டு நான் டெமோ செக் பண்ணுறதுக்காக வீடியோவுக்காக டெமோ மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக கொடுங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி கொடுங்க. மேலே என்ன அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தோமோ அதுலேயே கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பரும் அதே சேமாக கரெக்டாக கொடுங்க. ஸோ கொடுத்துட்டு அக்கௌண்ட் ஹோல்டரோட நேம், ஸோ கோவிந்தராஜ் கொடுத்துக்கலாம். அடுத்தது your pan கார்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு சிலர் நிறைய தப்பு பண்ணிடுறீங்க, நேம் கொடுத்துட்றீங்க. ஸோ பேன் கார்டோட நம்பர் தான் கொடுக்கணும் அங்கே, சரிங்களா? ஸோ அஞ்சு டிஜிட் ஏபிசிடியில் வரும். அடுத்து நாலு டிஜிட் ஒன் டூ த்ரீ அந்த நம்பரில் வரும். லாஸ்ட்டில் ஏபிசிடியில் கலந்து வரும். இப்படி தான் பேன் கார்டு கம்பல்சரி வரும் எல்லாருக்குமே, ஓகேங்களா? ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை டிக் பண்ணணும். இது எதுக்கு அப்படின்னா, இப்போ அக்கௌண்ட் ஹோல்டர் நேமும் பேன் ஹோல்டர் நேமும் கரெக்டாக சேமாக இருக்கா அப்படின்றதுக்காக இந்த இடத்துல டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நீங்கள் டைப் பண்ணது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும், சரிங்களா? ஸோ ரெண்டும் சேமாக இருக்கணும். அதே போல் ப்ரொஃபைல் ஐடி சேமாக இருக்கணுமான்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. ஸோ ப்ரொஃபைல் ஐடி பொறுத்த வரைக்கும் வேறு இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த ரெண்டு மட்டும்தான் சேமாக இருக்கணும், ஓகேங்களா? அடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுப்போம். ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்தீங்கன்னா என்ன பேங்க்கு என்ன பிரான்ச்சுன்றது ஆட்டோமேட்டிக்காக காட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சப்மிட் ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ கவனமாக பண்ணுங்கள், மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். Okay, thank you.